New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு டிமாண்டி காலனி டூ படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. படம் வந்து இன்னைக்கு எந்த அளவுக்கு போகுது, படத்தை எந்த என்னென்ன சீன்ஸ்லாம் இருக்குது, இந்த படம் மக்களுக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆயிடுச்சா, அந்த மாதிரி நிறைய கேள்வி இருக்குது. ஆனால் இந்த கேள்வியெல்லாம் நம்ம யார்கிட்ட கேட்கணும்? ஆடியன்ஸ் கிட்ட தான் கேட்கணும். போய் ஆடியன்ஸ் கிட்டே கேட்போம் வாங்க.
நல்லா தாங்க இருந்தது படம், ஓகே தான். ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்து தான் வந்தேன். அதுக்கு ஈக்குவலான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஓகே தான் சொல்லுவேன். பார்ட் த்ரீ இருக்குது, ஸோ அதை எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், பார்க்கலாம்.
ஆ படம் நல்லா இருந்துச்சுக்கா. ஆக்சுவலி எப்படின்னா, டிமாண்டி காலனி ஒன்ல எங்கே விட்டாங்களோ, ஸோ அது கண்டினியூவாக வந்து டிமாண்டி காலனி டூவில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ டிமாண்டி காலனி த்ரீ வேறு வருது. ஸோ கதை நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
ஆ பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு பார்க்கலாம், ஒன் டைம் பார்க்கலாம்.
சரி, ஓகே. மியூசிக்கு அந்த பாட்டுலாம் ஏதாவது வச்சிருந்தாங்களா படத்தில்?
ஹாரராலாம் சொல்ல முடியாது. ஹாரர்னா த்ரில்லிங்கோட வரணும், அந்த த்ரில்லிங் இதில் இல்லை. ஃபஸ்ட்டு பார்ட் அளவுக்கு இது இல்லைன்னு சொல்லலாம். ஒரு டைம் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப போரிங்காக இருந்தது. ஃபஸ்ட்டு என்ன நடந்ததுன்னே தெரியல. என்ன வீடியோ போட்டாங்க, அந்த வீடியோ எடுப்பாங்க, ஃபஸ்ட்டு வீடியோ தான் காமிப்பாங்க சூசைட் பண்ணுற மாதிரி. என்ன மாதிரி பண்ணுறாங்கன்றதே ஃபஸ்ட்டு புரியல. அடுத்தது செக் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிச்சு கதை. செகண்ட் பார்ட் செகண்ட் ஹாஃப் வந்து இன்னும் நல்லா இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்த்தேன். அந்த அளவுக்கு த்ரில்லிங்காக வரல சொல்ல போனால்.
உங்கள் எக்ஸ்பெக்டேஷன் உங்க ஃபுல்ஃபில்
இல்லைன்னு தான் சொல்லணும்.
படம் எப்படி சார் இருந்துச்சு?
படம் நல்லா இருந்தது, நல்ல மூவி. அருள்நிதி நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு. மியூசிக் வந்து நல்லா என்ஜாயபிளாக இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் நல்லா கனெக்ட் பண்ணி காட்டியிருக்காங்க. தேர்ட் பார்ட்டுக்கு ஒரு லீடு கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க.
உங்க எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஃபுல் பண்ணிருக்காங்களா சார்?
இல்லை, நம்ம பெருசாக எக்ஸ்பெக்டேஷனோட எதுவும் வரல. நம்ம நல்ல மூவி ஒன்று பார்க்கலாம் தான் வந்தோம். ஸோ அதனால் think we enjoy the movie.
First half எப்படி போச்சு, செகண்ட் ஹாஃப் எப்படி போச்சு?
First half second ஹாஃபோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் நல்லா குயிக்காக போச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் அந்த விஎஃப்எக்ஸ் நிறையா இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா நம்ம கொஞ்சம் லேக் இருக்கிற மாதிரி இருந்தது. பட் ஸ்டில் அந்த தேர்ட் பார்ட் லீடு கொடுத்து ஃபினிஷ் பண்ணுறதுக்காக மேபி அந்த இது பண்ணியிருக்கலாம். கொஞ்சம் லென்த்தை மேபி கொஞ்சம் ட்ரிம் பண்ணியிருந்தா இன்னும் செகண்ட் ஹாஃபும் நல்லா ஸ்பீடாக இருந்திருக்கும். But overall it's a very good movie. அருள்நிதியும் நல்லா பண்ணியிருக்காரு.
சீன்னா என்ன சொல்லுங்க?
பிடிச்ச சீனுன்றது வந்து ஆக்சுவலாக ஒரு நாலஞ்சு சீன் இருக்குது. இப்போ நம்ம அதை நம்ம பிரேக் பண்ணிட்டோம்னா அது ஸ்பாய்லர் மாதிரி ஆகிடும். ஸோ ஓவராலாகவே நல்ல மூவி, எல்லாருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. But Arulnithi was exceptional. Music நல்லா இருக்குது. ஸோ ஓவராலாக good movie by the director.
கொஞ்சம் ஸ்லோவாக போச்சுங்க நடுவில். பட் ஆனால் பரவாயில்ல. அங்கங்கே கொஞ்சம் எகேன்ஸ்ட் சீன்ஸ் இருந்துச்சு. ப்ரீ கிளைமேக்ஸும் கிளைமேக்ஸும் நல்லா இருந்துச்சு. அது நடுவில் கொஞ்சம் எக்ஸ் என்ன சொல்கிறது, எக்ஸ்பெக்ட் பண்ண ஈஸியாக எக்ஸ்பெக்ட் பண்ணிடலாம். நிறைய மூவி பார்க்குறவங்க ஈஸியாக நெக்ஸ்ட் என்ன நடக்குங்கிற எக்ஸ்பெக்ட் பண்ணிடலாம். பட் ஆனால் பரவாயில்ல, ஒன் டைம் பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்ட் பார்த்துட்டு அதே எக்ஸ்பெக்டேஷனில் வந்தீங்கன்னா படம் பிடிக்காது. கொஞ்சம் ஓப்பன் மைண்டில் வாங்க. கனெக்ஷன் நல்லா இருக்குது. ஃபஸ்ட் பார்ட் அண்ட் செகண்ட் பார்ட்டோட கனெக்ஷன் நல்லா இருக்குது. Thank you.
Sir, இந்த படத்துக்கு ரேட்டிங் ஒன்று.
நான் ஃபைவ்க்கு த்ரீ கொடுப்பேங்க, த்ரீ த்ரீ பாயிண்ட் ஃபைவ்.
இந்த படத்துல மியூசிக்ல
ஆ மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா தான் இருக்குது. ஆனால் கைதி மாதிரி இல்லை, பட் நல்லா இருக்கு.
உங்க எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஃபில் பண்ண
ஆமாம், ஆனால் ஃபேமிலியோட இந்த தேட்டரில் தான் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ. இதுக்கு முன்னாடி ஷோ எதுவும் இல்லை. இந்த தேட்டரில் twelve thirty show first day வந்திருக்கோம். அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டடாக இல்லை, பட் ஆனால் பரவாயில்ல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.